Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகம் அதிசயங்கள் நிரம்பிய ஒன்று. பலரும் அறியாத, தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு அதிசயங்கள் ஒவ்வொரு கோவிலிலும் இருக்கின்றது. ஆதி காலம் முதலே கோவில்கள் கட்டும்போது ஒவ்வொரு கோவிலும் ஏதாவது ஒரு தனித்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இடத்தில்தான் அந்த கோயில்களை நம் முன்னோர்கள் கட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக கண் திறக்கும் பெருமாள், பால் குடித்த அம்மன், வியர்க்கும் முருகன் என பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவு கூறலாம். அப்படிப்பட்ட அதிசயம் மிக்க கோவில்களுள் ஒன்றுதான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை அடுத்து உள்ள கூனவேலம்பட்டி புதூரில் இருக்கக்கூடிய அளவாய்மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அதிசயமான ஆயா கோயில் என்று அழைக்கப்படும் பிரசித்தி பெற்ற அழியா இலங்கை அம்மன் திருக்கோயிலாகும். இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் அம்மனினுடைய தலை மட்டுமே இருக்கும். இப்படி தலை மட்டுமே இருக்கக்கூடிய ஒரே கோவிலும் சூர்பனகைக்கு இந்தியாவில் உள்ள ஒரே கோவிலும் இதுதான் என்பது சிறப்பிற்குரிய செய்தியாகும். கடவுளின் உடலே இல்லாத தலை மட்டும் இருக்கும் இந்த கோவில் இந்தியாவிலேயே இது ஒன்றுதான். அப்படிப்பட்ட அதிசயமான கோவிலின் ஆச்சரியமூட்டும் தகவல்களை அறிந்து கொள்ள ஆவலுடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்த கோயில் 3 வாயில்களை கொண்டது. தினமும் வடக்கு கிழக்கு திசை வாயில்கள் மட்டுமே திறக்கப்படுகிறது. திருவிழா காலங்களில் மட்டுமே மேற்கு திசை வாயில் திறக்கப்படுகிறது. வடக்கு வாசல் முன்பாக 25 அடி உயரத்திலும் வடக்கு வாசலுக்கு செல்லும் வழியில் 10 அடி உயரத்திலும் கொடி கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கருவறையின் முன் மண்டபம் 16 தூண்களால் எழுப்பப்பட்டுள்ளது. முன் மண்டபத்தை ஒட்டியுள்ள ஊஞ்சலில் திருவிழா காலங்களில் அம்மனை ஊஞ்சலில் வைத்து பாட்டு பாடி வழிபடுவது அவ்வூர் மக்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. இலங்கை அதிபதி ராவணனின் சகோதரியான சூர்பனகைதான் அழியா இலங்கை அம்மன் என்ற பெயரில் இந்த கோவிலில் அருள்பாலிக்கிறார். சீதையை தேடி அனுமன் இலங்கைக்கு சென்றிருந்த சமயம் வடக்கு வாசலில் கோவிலுக்கு நின்ற சூர்பனகை அவனை தடுத்தாள். அனுமன் கோபம் கொண்டு தனது வாளினால் அவளை சுருட்டி வீச புதர் மண்டிய வனப்பகுதியான இந்த பகுதியில் சூர்பனகை தலைகீழாக வந்து விழுந்தாள் என்று கூறப்படுகிறது. அந்த சூர்பனகையைத்தான் அழியா இலங்கை அம்மனாக மக்கள் வழிபடுகிறார்கள் என்பது தல வரலாறு. ராம லட்சுமணர்களால் வெட்டப்பட்ட சூர்பனகையின் தலை வந்து விழுந்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டதால் இங்கு உடல் இல்லாத தலை மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கோயிலாகும். இலங்கை அழிவதற்கு முன்பே இங்கு வந்து சேர்ந்ததால் இவர் அழியா இலங்கை அம்மன் என்று அழைக்கப்படுகிறார் என்பது பெயர் காரணம். பிரசித்தி பெற்ற அத்தனூர் அம்மனின் தமக்கையாகவும் இவர் கருதப்படுகிறார். இதனால் அத்தனூர் அம்மன், விநாயகர், முனியப்பன், பசு, நந்தி மற்றும் நாகதெய்வங்களுக்கும் தனித்தனியாக இங்கு சன்னதிகள் உள்ளன. மேலும் தனி கட்டிடம் ஒன்றில் அழியா இலங்கை அம்மனின் குழந்தைகள் என்று அழைக்கப்படக்கூடிய 27 குழந்தைகளின் உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த 27 சிற்பங்களை 27 நட்சத்திரங்களாக பக்தர்கள் வழிபடுகின்றனர். இதற்கு அருகிலுள்ள ஒரு பாம்பு புற்றில் பால் ஊற்றி முட்டைகளை உடைத்து அனைவரும் வழிபடுகின்றனர். இப்படி வழிபடுவதால் கருவுற்ற பெண்களுக்கு பிரசவம் சிறப்பாக எளிதாக அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நோய் நொடிகள் தீரவும் தீய சக்திகள் அண்டாமல் இருக்கவும் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு திரண்டு வந்து அழியா இலங்கை அம்மனை வழிபடுகின்றனர். அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் போது சிறிய பசுவின் உருவங்களை மண்ணால் செய்து கோவிலில் வைத்து செல்கின்றனர். மேலும் நாய் மற்றும் பாம்பு உருவங்களையும் அவர்கள் இந்த கோவிலில் வந்து சமர்ப்பிக்கிறார்கள். அத்தோடு கோவிலை 3 முறை வலம் வந்து அங்க பிரதட்சணம் செய்தும் தங்கள் நேர்த்திக்கடனை இவர்கள் செலுத்துகிறார்கள். சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் தீபாவளி பண்டிகைக்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இக்கோவிலின் திருவிழாவின் போது பொங்கல் வைப்பார்கள். குடும்பத்திலும் வெளியூரிலிருந்து பொங்கல் வைக்க வருபவர்களின் குடும்பத்திலும் சமையலுக்கு எண்ணெயை பயன்படுத்த மாட்டார்கள். இது இந்த கோயிலுக்கே உள்ள ஒரு சிறப்பான செய்தியாகும். அப்போது வீட்டில் அவர்கள் அரிசி சோறு சாப்பிட மாட்டார்கள். கேழ்வரகு, கம்பு, சோளம், திணை போன்றவற்றால் சமைக்கப்பட்ட உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவார்கள். மேலும் பொங்கல் வைக்கும் பெண்கள் வெள்ளை சேலை உடுத்திக் கொள்வார்கள் என்பது சிறப்பு. அவர்கள் கட்டிலில் படுத்து உறங்க மாட்டார்கள். மேலும் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருப்பார்கள்.
பிறகு இத்திருவிழாவிற்கு அடுத்து கோவில் வளாகத்தில் கிடா வெட்டி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் விருந்து வைத்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றனர். இக்கோவிலானது இந்து சமய அறநிலைத்துறையினரின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இக்கோவிலில் உள்ள மூலவர் அம்மன் சாமி புற்றுக்கண் மீது பெண்ணின் கால் பாதம் போன்ற வடிவத்தில் அமைந்திருக்கிறது. இது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகும். அம்மனுக்குரிய சிலை சிவனும் பார்வதியும் இணைந்த அழகிய லிங்க வடிவில் இங்கு அமைந்திருக்கிறது. இதனால் அழகிய லிங்க வடிவமான அம்மன் என அழைக்கப்பட்டு பின் அதுவே மருவி அழியா இலங்கை அம்மன் என்று அழைக்கப்பட்டதாகவும் சிலர் கூறுகின்றனர். ஆரம்ப காலத்தில் புதரும் புல்வெளியும் மண்டி கிடந்த இந்த இடத்தில் தினந்தோறும் மேய்ச்சலுக்கு வந்த மாடுகளில் ஒரு மாடு பால் சுரக்காமலேயே இருந்து வந்தது. மேய்ச்சலுக்கு வந்த அந்த ஒரு மாடு மட்டும் பால் கறக்கவில்லையே என்று முதலாளிக்கு பயம் வந்தது. மேய்ச்சலுக்கு செல்பவன் தான் அந்த மாட்டின் பாலை விற்று விடுகிறானோ என்ற ஒரு ஐயமும் அவருக்கு இருந்தது. ஆனால் அந்த ஒரு மாடானது கடவுளுக்கு பாலை சொரிந்துவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. மேய்ச்சலுக்கு சென்று வந்த பசு சரியாக பால் கறக்கவில்லையே என சந்தேகப்பட்ட முதலாளி அந்த மாட்டை பின்தொடர்ந்து சென்று பார்த்தபோது அவர் இந்த விஷயத்தை அறிந்து கொண்டார். அவருடைய கனவில் அம்மன் தோன்றி தான் தான் அந்த பாலை வாங்கி கொண்டதாகவும் தன் பசியை தீர்த்து கொண்டதாகவும் தன் வரலாற்றை கூற அந்த இடத்திலேயே பந்தல் போடப்பட்டு வழிபாடு வழி வழியாக வளர்ந்துள்ளது. இந்த தலத்தின் தல விருட்சம் வில்வ மரமாகும். இந்த கோவிலில் கருங்குருவி ஒன்று உள்ளதாகவும் அது பக்தர்களுக்கு நல்வாக்கு சொல்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த குருவியானது வலமிருந்து இடப்பக்கம் பறந்தால் பக்தர்கள் என்ன வேண்டிக் கொண்டார்களோ அது நடக்கும் என அனைவரும் நம்புகிறார்கள். இவ்வாறு தனது பறக்கும் செயல் மூலம் இக்கருங்குருவியானது அருள்வாக்கு கூறி வருதல் இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இவ்வாறு தலை மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கோவில் நிச்சயமாக மிகவும் அதிசயமானதுதான் என்பதை நாம் நினைத்து இக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு நாம் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.